Mahanadi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம பசுபதி இருந்துட்டு சாரதாவோட வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நம்ம விஜய்க்கு கால் பண்ணி நான் வந்துட்டேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் நேராக வீட்டுக்குள்ளே போ, நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பசுபதி வந்து சாரதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சாரதா, காவேரி எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இங்கே எதுக்காக வந்திருக்க, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண வந்திருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எந்த பிரச்சனையும் பண்ணுறதுக்காக வரலை, இது நான் அந்த வீட்டோட போலி பத்திரம் ரெடி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை வந்து கிழிச்சு போடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக இதுதான் அந்த வீட்டோட ஒரிஜினல் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் பத்திரத்தை வந்து சாரதா கிட்ட கொடுக்குறாங்க. காவேரி இருந்துட்டு நீ எவ்வளோ தைரியம் இருந்தா என் அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை உன்னோட வீடுன்னு சொல்லி எவ்வளோ அராஜகம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட கன்னத்திலே பலார்னு ஒன்று விட்டுறாங்க. ஆனால் பசுபதி அது எதுவுமே கண்டுக்காம சாரதாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிடு தங்கச்சி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜய் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.